இந்த மாலை வேளை ஆராதனையிலே உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில கர்த்தருடைய ஆவியானவர் காலையிலே நாம் தியானித்து கொண்ட பகுதியில் என்ன பகுதி என்று கேட்டால், கிபியோனில கர்த்தர் தரிசனமாக்கி சாலமோனுக்கு இரவிலே சொப்பனத்தில் தரிசனமாக்கி நீ விரும்புகிறத என்னிடத்தில் கேள் என்று சொன்னார். அதை குறித்து நம்ம எல்லாம் பார்த்தோம். விரும்பக்கூடியவைகள், விரும்பக்கூடாதவைகள். முதலில் விரும்பக்கூடாதவைகளை குறித்து நம்ம என்ன செய்ய வேண்டும், பார்க்க வேண்டும். விரும்பக்கூடியவைகளையும் நம்ம தியானிக்க போகிறோம். விரும்பக்கூடாதவைகள் என்னவென்று கேட்டால் பாருங்க, பரிசேயரே வேதத்தில் லூக்கா 11:43 எழுதப்பட்டிருக்கிறது. பரிசேயரே உங்களுக்கு ஐயோ, ஜப ஆலயங்களிலே முதன்மையான ஆசனங்களையும் சந்தைவெளியிலே வந்தனங்களையும் விரும்புகிறீங்க. விரும்புகிறதுல இவ்வளோ போராட்டம் இருக்கிறது. இது விரும்பக்கூடாது. இவங்கெல்லாம் அந்த காலத்தில் அந்த வஸ்திரத்தை வைத்து தான் அந்த பரிசேய வஸ்திரம் என்று இருக்கிறது. அது அந்த நாட்களில் ஆரோனுடைய தலைமையில வந்தது ஆசாரிய வஸ்திரம். அந்த வஸ்திரம் போட்டால்தான் சில பேருக்கெல்லாம் என்ன நடக்கும், அடையாளமே தெரியும். இவர்கள் கர்த்தருடைய மனிதர்கள், இவர்கள் கர்த்தருடைய போதகர்கள் என்று அந்த வஸ்திரம் தான் சொல்லிக் கொடுக்குமே தவிர வாழ்க்கை சொல்லாது. அப்பொழுது இந்த வாழ்க்கை சரியில்லாத ஜனங்கள் எப்படிப்பட்ட விருப்பம் கொண்டவர்களாக இருப்பார்கள் என்று கேட்டால், எதிர்காலத்தை குறித்த மிகப்பெரிய பயம் இருக்கும். வாழ்க்கை சரியில்லை. ஏனென்றால் கர்த்தருடைய நாமத்தை இவங்க பயன்படுத்துகிறாங்களே தவிர கர்த்தர் இவர்களை பயன்படுத்துகிறத காணப்படவில்லை. தேவ நாமத்தினால் இவர்கள் அங்கீகரிக்கப்பட்டவர்களை தவிர தேவன் இவர்களை பயன்படுத்துகிறதாக தெரியவில்லை. தேவன் இவர்களை பயன்படுத்துகிறார் என்றால் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில ஊடுருவி இறங்கி ஏற்ற தாழ்வுகள் எல்லாம் பார்த்து அந்த மனுஷனை நல்லா சமாரியன் எப்படி குழியில் விழுந்த ஆட்டை தூக்கி எடுக்கிறானோ, அதாவது அந்த காயப்பட்ட மனுஷனுக்கு கட்டி எழுப்புகிறானோ, எப்படி கர்த்தராக இயேசு கிறிஸ்து குழியில் விழுந்த ஆடுகளுக்காக நான் வந்தேன் என்று சொன்னாரோ அப்படி அந்த வாழ்க்கை காணப்படும். அந்த மனுஷன் அந்த மனுஷியை கர்த்தர் பயன்படுத்துகிறார் என்றால் அந்த ஜனங்களிடத்துல கர்த்தர் கொடுத்த கிருபை சம்பந்தப்பட்ட ஜனங்க, கர்த்தர் கொடுத்த கிருபை பெற்ற ஜனங்க, அபிஷேகம் பண்ணப்பட்ட ஸ்தானாதிபதி இவர்களை சங்கமிக்கிற பொழுது அந்த வீட்டில் விடுதலை உண்டாகும், வாழ்க்கையில விடுதலை உண்டாகும். அறியப்படாத தேவ ரகசியங்கள் அறியப்படும். ஜபிச்சுட்டு இங்கே மந்திரம் பண்ணியிருக்கான், இங்கே மாயம் பண்ணியிருக்கான்னு சொல்றதா இருக்காது. உங்களை சத்தியத்துக்குள்ளே நடத்துகிறதா காணப்படும். உங்களோட ஞானஸ்தானம் விஷயம் முதல் கொண்டு, மனம் திரும்பி எடுக்கப்படுகிற ஞானஸ்தானம் முதல் கொண்டு உங்கள் வாழ்க்கையில எல்லாவற்றிலும் அந்த தனிப்பட்ட நபர் உத்தரவாதம் எடுத்துக்கொண்டு அந்த நபரை கர்த்தர் பயன்படுத்துவார். அவருக்கு அவருடைய உங்களுக்கு நன்றாக தெரியும், அது மாம்சத்தினால் வந்த கிரியை அல்ல, அது ஆவிக்குரிய சத்துவம். அந்த தீர்க்க தரிசனங்கள்லாம் ஒரு மனிதன் சொன்னதில்லை.
ஒரு மனிதனை எங்களுடைய சரிதை தெரியாது, முகம் கூட பார்த்ததில்லை. நாங்கள் ஒன்றா பார்த்துருக்குறோம், அந்த ஐயா டிவியில் வருவார், ஊடகத்தில் வருவார், ஆனால் அவர் எங்களை பார்த்தது கூட இல்லை. ஆனால் சொல்லப்படுகிற தீர்க்க தரிசனம்லாம் அப்படியே சரியாக இருக்கிறது, அவ்வளோ துல்லியமாக இருக்கிறது சொல்லுகிறாங்க இல்லையா? கர்த்தர் நாம் மகிமைக்காக சொல்லுகிறேன், கர்த்தர் பயன்படுத்துகிறார். சிலதிற்கும் ஆலயத்தை வைத்து அந்த என்ன சொல்லுகிறது, அந்த ஸ்தாபனத்தை வைத்து, ஆலயத்தை வைத்து, அல்லது அவர்கள் போடுகிற வஸ்திரத்தை வைத்து அவர்களுக்கு ஒரு அறிமுகம் காணப்படும். இப்படிப்பட்ட ஜனங்கள் இருப்பாங்க. என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, இவர்கள் தான் வேதத்தில் சொல்லப்படுகிறது. இந்த எண்ணங்கள்லாம் எப்படி இருக்கும்னு கேட்டால், இவர்களுக்கு முதன்மையான ஆசனம் வேண்டும். இப்போ வஸ்திரத்தை வைத்து ஆசனம் வாங்கிடுறான், ஆசனத்தை வைத்து தன்னுடைய பிள்ளைகளுக்குரிய மற்ற காரியங்கள் எல்லாம் பார்த்து கொள்ளுவாங்க. அடுத்த பிள்ளைகளை செட்டில் பண்ண பார்ப்பாங்க. அந்த உடுப்பு அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு கம்பீரத்தை கொடுக்கும் சமுதாயத்தில். கர்த்தர் நாமத்தில் இவர் பரிசேயர் முதன்மையான ஆசனங்களை விரும்புவாங்க. இவர்கள் தசமாம் காரியங்களில் சரியா இருப்பாங்க, உபவாசத்தில் சரியா இருப்பாங்க. அதனால அந்த உபவாசம் ஏதாவது மறுரூபம் படுத்துதான்னு கேட்டால் அது இருக்காது. அதான் சொல்றது ஆண்டவர் சொல்லுகிறார், தோற்றத்தின்படியே வெள்ளை அடிக்கப்பட்ட கல்லறை சுவரே. ஏன்னா இந்த வஸ்திரத்தை ஒன்று வராதுன்னு நான் சொல்றதுக்கான காரணம் இதான். ஆனால் அந்த வஸ்திரத்தை வைத்தே அவங்க அரசியல் பண்ணுவாங்க. நான் யார் தெரியுமா? இந்த வஸ்திரத்தை வைத்தே ஆரம்பிக்கலாம் இல்லையா? வெண் வஸ்திரம் தரித்தாலே போதும். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லி வெண் வஸ்திரம் தரித்தவர்கள் அது பிரதிஷ்டை, அது உன்னதத்திலே நடக்கிறதுக்கு பரலோகத்தில் வெளிப்படுத்த விஷயத்தெல்லாம் எழுதப்பட்டிருக்கு, இல்லைன்னு சொல்லலை. ஒன்று ஒழுங்காக இருக்கும், உண்மையுள்ளதாக ஒன்று இருக்கும், 10 நகலாக இருக்கும். ஒன்று ஒரிஜினல், 10 ஜெராக்ஸ், அந்த மாதிரி. இந்த வஸ்திரத்தை வைத்து ஆசனத்தை பிடித்து கொள்ளுகிறாங்க. அந்த ஆசனத்தை வைத்து என்ன செய்வாங்கன்னு கேட்டால், 1 சாமுவேல் புஸ்தகத்தில் 2வது அதிகாரத்தில் வாசிக்கிறதை போல ஏலி ஐயா பிரதான ஆசாரியன், இவர் கர்த்தருடைய சமூகத்திலே ஒரு காலத்திலே நல்லா இருந்தார். அப்பொழுது கர்த்தர் என்ன செய்கிறார்? இவரிடத்துல வேண்டி விரும்பி இவரிடத்துல ஐக்கியப்பட்டு இவருடைய ஐக்கியத்தில் கர்த்தர் மகிமைப்பட்டு அப்பொழுது என்ன நடக்குது என்று கேட்டால், அவரோடு கூட கர்த்தர் உடன்படிக்கை செய்திருக்கிறார். என் சந்நிதியில் உம்முடைய பிள்ளைகள் நிற்பார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஒரு காலத்தில் அது செய்திருக்கிறார். ஆனால் அதனால்தான் 1 சாமுவேல் 2:30 வாசிக்கிறோம், உன் வீட்டாரும் உன் பிதாவின் வீட்டாரும் என்றைக்கு என் சந்நிதியில் நடந்து கொள்வார்கள் என்று நான் நிச்சயமாய் சொல்லியிருந்தேன், இனி எனக்கு அது தூரமாய் இருப்பதாக சொல்லி இருக்கிறாரு. உடன்படிக்கை பண்ணியிருக்கார், பசங்களுக்காகவும் உடன்படிக்கை பண்ணியிருக்கார். ஆனால் இனி அது எனக்கு தூரமாய் இருப்பதாக. என்னை கனம் பண்ணுகிறவர்களை நான் கனம் பண்ணுவேன், அசட்டை பண்ணுகிறவர்களை கன ஈனப்படுவார்கள். லோல் பட்டு லொங்கு பட்டுன்னு சொல்றாங்க இல்லையா? நீங்க கனவீனம் பண்ணுகிறாங்க, என்னை கனவீனம் பண்ணுகிறாங்க. எங்கேயாவது நாம கூட பரிசேய ஆவியை தரித்தவர்களாக ஆலயத்துக்கு போக்கும் வருத்தமாக இருக்கலாம், தசமாகத்தில் ஒழுங்காக இருக்கலாம், உபவாசத்தில் ஒழுங்காக கூட இருக்கலாம். ஆனால் நாம் கர்த்தரை பயன்படுத்துகிறோமா?
கர்த்தரை பயன்படுத்துகிறோமா, கர்த்தரை நம்ம பயன்படுத்துகிறாரான்னு பார்க்கணும். இந்த இடத்துல இந்த மனுஷன் உத்தமமாக வாழ்ந்த நாட்கள் இருக்கிறது. அது ஒரு மகிமையின் நாட்கள், ஒரு மேன்மையின் நாட்கள், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இப்பொழுது என்ன நடக்கிறது என்று கேட்டால், கர்த்தருடைய கோபத்தை இந்த மனுஷன் சம்பாதித்துக் கொள்ளுகிறான். எப்படி என்றால், என்னை காட்டிலும் உன் பிள்ளைகளை நீ நேசிப்பானேன், என்னை காட்டிலும் உன் குமாரரை நீ நேசிக்கிறாயே, அது ஏன்? ஏதோ மீதோ உங்களோட பற்று போய்விடுகிறது. பிள்ளைகள் கர்த்தரால் வருகிற சுதந்திரம் அதுவே விக்கிரகமாக மாறிவிடுகிறது. இந்த பிள்ளைகளை கொண்டு வந்து இந்த இடத்துல வைத்து விடுகிறான். ஏலியின் பிள்ளைகள் ஆசிரியர் கூடத்தில் வருகிறாங்க, நல்லது, கர்த்தர் ஒரு காலத்தை சொல்லியிருக்கிறார். ஆனால் நடத்த அந்த மாதிரி இல்லை. பாஸ்டர் பசங்க என்னென்னலாம் அட்டகாசம் பண்ணாங்கன்னு உங்களுக்கு தெரியும். இதான் தேவனை பயன்படுத்த நினைக்கிற பொழுது எல்லாமே தாறுமாறாக போயிடும். பிள்ளைகள் பந்திய சுற்றில இருக்க மாட்டாங்க. ஒரு காலகட்டம் வரைக்கும் தான் கை நீங்கள் ரைஸ் பண்ண முடியும். பெரமினாலும் ஒரு காலகட்டம் வரைக்கும் தான் பிள்ளைகளை வளர்க்க முடியும். அதுவே இப்போ சட்டப்படி குற்றம்னு வேலை நாடு சொல்லுகிறது. நாட்டுக்கு நாடு சட்டத்துக்கு மண்ணுக்கு மண் சட்டம் வித்தியாசப்படுகிறது இல்லை. ஒரு இடத்துல அடிகளான்னு இருக்கும், ஒரு நாட்டில் அதை பயன்பாட்டுக்குள்ளே இருக்கும், இன்னொரு நாட்டில் அதெல்லாம் செய்யவே கூடாதுன்னு இருக்கும். அது எதுக்காக சொல்லப்படுகிறாங்கன்றதெல்லாம் நமக்கு தெரியும். நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கிறேன். வெளிநாடுகளெல்லாம் வெவ்வேறு தகப்பன்மார்கள் அந்த பிள்ளைகளுக்கு உருவாவாங்க. தாய் விவாகரத்து பண்ணிவிட்டு வேறு ஒருத்தனை திருமணம் செய்து கொள்ளும். அந்த புது நபர்னால இந்த குழந்தைக்கு பிரச்சனை வரக்கூடாது, பாலியல் பலாத்காரம் பண்ணக்கூடாதுக்காக அந்த சட்டம் கொடுக்கப்பட்டது. அது அப்படியே பரவி எல்லாருக்கும் அது பொதுவாக வைக்கப்பட்டிருக்கிறது. அதனால் பிள்ளைகளை கை ரைஸ் பண்ணிங்கன்னா அந்த ஊரில் ஃபோன் பண்ணாங்கன்னா போலீஸ் வந்து பெற்றோரை புடிச்சுன்னு போயிடும். இப்போ இங்கே அந்த மாதிரி தான் வந்து கொண்டிருக்கிறது. இந்த பெரம்படிக்கிறதெல்லாம் ஒரு காலகட்டம் வரைக்கும் தான். மீதியான நாட்கள் எப்படி இருக்க வேண்டும்? உங்கள் நாட்கள் நன்மையும் கிருபை பொருந்தினதாக இருக்க வேண்டும் என்றால் கர்த்தருக்கு பயப்படுற பயம் இருக்கணும். தேவனை பயன்படுத்த நிறுத்திவிட்டு உங்களை நீங்கள் அலசி ஆராய்ந்து பார்த்து நல்ல ஒரு நீதியான பாதையில் நடக்க கற்றுக்கொள்ளுங்க. அதுதான் வழி. இது என்ன நடக்கிறது என்றால், பிள்ளைகளை கொண்டு வந்து அந்த இடத்துல வைத்து சாபம் வந்து விடுகிறது பிள்ளைகளுக்கு. அவர்கள் வேசித்தனம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. சபைக்குள்ளே வர பெண்கள் இடத்துல இந்த மாம்சத்தில் தீட்டுப்பட்டு கடைசியில் என்ன நடக்கிறது என்றால் இந்த பிள்ளைகள் இறந்தே போய்விடுகிறாங்க. அடுத்ததாக சாமுவேல் ஐயாவும் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் பண்ணுகிறார். அவர் தான் முதல் பெயெர்செபா வரைக்கும் நல்ல பெயர் பிரசித்தி பெற்ற ஒரு தீர்க்கதரிசி, கர்த்தரோடு இருக்கிறார். பொருளாதாரத்திலே கொடுக்கல் வாங்கல, எந்த வித கரப்ஷனும் அந்த விசுவாசிகளிடத்துல இல்லை. நான் கொடுத்தேன் நீ கொடுக்கலன்றது என்னென்னமோ. பொருளாதாரம் என்று வந்தால் எவ்வளோ எவ்வளோ மேடு தள்ள பள்ளத்தாக்குகள் இருக்குது, மேடு பள்ளங்கள் இருக்கிறது இல்லையா? கருத்து வேறுபாடு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறது இல்லையா? அதெல்லாம் எதுவுமே பண்ணல. சாமுவேலும் மோசேயும் ஒரே மாதிரி இருந்தாங்க. அதனால தான் மோசேயும் சாமுவேலும் வந்தாலும் நான் ஜெபத்தை கேட்கலன்னு ஏசாயா புஸ்தகத்தில் வாசிக்கிறோம். ஆனால் பிள்ளை என்று வருகிற பொழுது அவர்களை கொண்டு வந்து அங்கு நிறுத்தி விடுகிறார் சாமுவேல் ஐயா நியாயாதிபதிகளாக. அவர்கள் நியாயத்தை புரட்டி போடுகிறாங்க, அநியாயம் செய்கிறாங்க, பரிதானம் வாங்குறாங்க. ஜனங்க போய் மறுபடியும் சாமுவேலை நம்பி சொல்லுகிறாங்க. அதுதான் அபிஷேகம்.
அபிஷேகத்தை நீங்க எப்படி பயன்படுத்துகிறீங்க? கொடுக்கப்பட்ட ஸ்தானத்தை எப்படி பயன்படுத்துகிறீங்க? தன்வசப்படுத்துகிறீர்களா அல்லது ஏய்க்கிறீர்களா? என்னதான் நடக்கிறது? கர்த்தர் இந்த நாள் உங்க மத்தியிலே சொல்லி கொண்டிருக்கிற ஒரு காரியம், உங்க இருதயம் கலங்காதிருப்பதாக. இந்த ஆறுதல் தருகிற வார்த்தைகள் நல்லது இல்லைன்னு சொல்லலை. ஆனா அதே சமயத்துல நீங்க கர்த்தரை பயன்படுத்தா கர்த்தர் உங்களை பயன்படுத்தணுமா? அப்படி இருக்கிற பட்சத்துல தான் இந்த ஆசனம் தேவை. நமக்கு போஸ்ட் வேணும், நமக்கு சிங்காசனம் வேணும், நமக்கு எல்லாம் வேணும். அப்பதான் நம்முடைய பிள்ளைகளை கொண்டு வந்து நிறுத்த முடியும். அப்படி நிறுத்தி கடைசியில இந்த மனுஷன் செஞ்ச வேலை முழு இஸ்ரவேல் கோத்திரமும் என்ன கேட்கிறது, எங்களுக்கு உலக பிரகாரமா ராஜா வேணும் அப்படின்ற ஒரு கோட்பாட்டுக்குள் வந்தது காரணமே சாமுவேலுடைய பிள்ளைகள் தான். இந்த இடரலான ஒரு சூழ்நிலை உருவாக்கினது சாமுவேல் தான். வேதத்தின்படி சொல்லுகிறேன்.